நின்னுக்கிட்டே தண்ணி குடிச்சா தண்ணி குடிச்சதாவே அர்த்தம் இல்லையா? மூட்டு வலியெல்லாம் வருமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறீங்க. இந்த தண்ணி குடிக்கும் போது நின்னுட்டு குடிக்காத, அவசர அவசரமா குடிக்காத, பொறுமையா உட்காந்து குடி அப்படின்னு நம்ம வீடுகள்ல பெரியவங்க சின்ன வயசுல இருக்கும்போது சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்பெல்லாம் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. பட் வயது ஆக ஆக ஒரு ஒரு பிரச்சனையா ஒரு ஒருத்தவங்களுக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே வர்ற ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த செரிமான பிரச்சனையா தான் இருக்கு. அதுல இருந்து தான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது. வயிறு சரியா இல்லை அப்படின்னா தலைவலி வரும், வயிற்று வலி வரும், மூட்டு வலி வரும், கால் வலி வரும், எல்லா வலியும் வரும். ஏன்டா இங்க காலில் வலிக்குது அப்படின்னு பார்த்தா வயிற்றுல தான் பிரச்சனை. ஏன்டா தலையில வலிக்குது அப்படின்னு பார்த்தா அதுவும் வயிற்றுல தான் பிரச்சனை. நீ என்ன சாப்பாடு சாப்பிட்ட அது சரியா செரிமானம் ஆகல அப்படின்னு இந்த செரிமான சக்தியை வந்துட்டு நம்ம கரெக்டா பாதுகாக்கிற பட்சத்துல தான் நம்மளுக்கான அந்த உடல்நலைய கோளாறுகள் அப்படின்ற ஒரு விஷயமே எல்லா வகையிலையுமே வராம இருக்குது. முக்கியமா தண்ணியை நீங்க நின்னுட்டு குடிச்சாலே சீக்கிரமா நோய் வந்து செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்றாங்கப்பா நிறைய டாக்டர்ஸ். ஸோ அந்த வகையில ஐந்து முக்கியமான பிரச்சனை நீங்க நின்னுட்டு தண்ணி குடிக்கிறதுனால வர்றது என்ன அப்படின்றத பாத்துடலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நின்னுட்டு தண்ணி குடிக்கிறதுனால உடல்ல தண்ணி வேகமா டக்குன்னு இறங்கிருதான். அதனாலதான் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செரிமான சீர்குலைவை இது ஏற்படுத்துது. ஆல்சோ உங்க நரம்புகளையுமே வீக் ஆக்குதான். அப்பா தண்ணியை நின்னுட்டு குடிக்கிறதுல எவ்வளவு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஆயுர்வேதா படி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நின்று தண்ணி குடிக்கும் பொழுது உங்க உடல்ல இருக்கிற இந்த நீர் அளவை வந்துட்டு சீர்குலைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்களுடைய செரிமான சக்தியை இது வந்து டெஃபினெட்லி அஃபெக்ட் பண்ணும். ஸோ செரிமான பிரச்சனை அப்படின்னாலே நீங்க நின்றுட்டு தண்ணி குடிக்கிறதுனாலையும் கூட வரலாம். தண்ணி தானே நிறைய குடிக்கணும், அதை உட்காந்துட்டு குடிச்சா நின்று குடிச்சா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? அது கிடையாது, நின்றுட்டு குடிக்க கூடாதான். நம்பர் டூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூட்டு வலி வரும்னு சொல்றாங்க நின்றுட்டு தண்ணி குடிக்கிறதுனால. நின்னுட்டே தண்ணி குடிக்கிறதுனால மூட்டுகள்ல வந்து நீர் தேங்குதான், அதனால மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஒரு பிரச்சனைனால. நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நின்னுட்டு தண்ணி குடிச்சா தண்ணி குடிச்சதுக்கான எந்த ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. நின்னுட்டே தண்ணி குடிக்கிறதுனால நுரையீரல் மற்றும் இதய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நின்னுட்டே வேக வேகமா தண்ணி குடிக்கிறதுனால ஆக்சிஜன் சப்ளை வந்துட்டு பாதிக்கப்படுது, அதனாலதான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்வாத பிரச்சனை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நின்னுட்டே தண்ணி குடிக்கிறதுனால மூட்டுகள்ல வந்து தண்ணி வந்து சேருது, இதனால கீழ்வாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், சிறுநீரக பிரச்சனை வருமா? உட்காந்துட்டு தண்ணி குடிக்கிறதுனால சிறுநீரகங்களுக்கு கரெக்டா தண்ணி போய் சிறுநீரகங்கள்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு இந்த சிறுநீரகமும் வேலை பார்க்கும். ஆனா நின்னுட்டே தண்ணி குடிக்கிறதுனால அந்த ப்ராசஸ்க்கு அது பாதிக்கப்படுறதுனால உங்களுக்கு சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால தான் நின்னுட்டு தண்ணி குடிக்க கூடாதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்காம கொள்ளாம சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆக வேண்டியது இருக்கு. அதுக்கு பின்னாடி இவ்வளவு சில சயின்டிபிக் ரீசன்ஸ் இருக்கிறத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.
ஈவினிங் பார்க்கில் மீட் பண்ணலாமா? ஐயோ, நேற்று பொய் சொல்லிட்டு போனதுக்கு ஏதோ கண்டுபிடிச்சிட்டா போல. ஏ ஹாய், நேற்றுக்கு நேற்றுக்கு ஒரு வேலை இருந்துச்சு.
ஹாய், நேற்று எங்கே போன? என்ன வேலை?
சாரி, உன்கிட்ட சொல்லாமல் என் ஃப்ரெண்டோட பார்ட்டி பண்ண போயிட்டேன்.
ஏய்,
இவன் இவ்வளோ கஷ்டப்படுறான், இவன் நம்ம ஹெல்ப் கண்டிப்பாக வேணும். இரு, இதோ வரேன். இந்தா, இதை பாக்கெட்டில் வச்சுக்கோ.
உங்க வாட்ச் எனக்கு இருக்குங்க.
இது வாட்ச் இல்லை, ஆனால் உனக்கு கண்டிப்பாக தேவைப்படும், வச்சுக்கோ.